கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, இந்த உலகில் வாழும் மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் ஆசைப்படுவோம், பிரியப்படுவோம். நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது, நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது நம்முடைய அந்த இறுதி முடிவு அழகானதாக இருக்க வேண்டும். நம்முடைய முடிவு எப்படி இருக்க வேண்டும்? அழகானதாக இருக்க வேண்டும். அழகானதாக இருக்க வேண்டும் என்றால் இறை பொருத்தத்தை, இறை திருப்தியை பெற்ற நிலையில் நம்முடைய உயிர் இந்த உலகை விட்டும் பிரிய வேண்டும். அதைத்தான் நாம் அனைவர்களும் ஆசிக்கின்றோம், நேசிக்கின்றோம், பிரியப்படுகின்றோம். ஆக நம்முடைய இறுதி முடிவு அழகானதாக அது இருக்க வேண்டும் என்றால் நாம் சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அதில் ஒன்று, இறைவனுக்காக இறை வழியிலே நாம் செலவு செய்தல். இறைவனுக்காக இறை வழியிலே நாம் செலவு செய்தல். அப்படி நாம் இறைவனுக்காக இறை வழியிலே செலவு செய்கின்ற பொழுது நம்முடைய இறுதி முடிவு அழகானதாக இருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மணிமொழியின் வாயிலாக மிக தெளிவாக மிக அழகாக அதனை எடுத்துரைக்கின்றார்கள். இந்த சதகத்து ரப்பு ரப்பு வ தத்ஃபு மீசத்து சூஇ என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதனை மிக தெளிவாக அழகாக அதனை எடுத்துரைக்கின்றார்கள். ஒரு மனிதன் இறைவனுக்காக இறை திருப்திக்காக, இறை அன்பை பெறுவதற்காக இறைவனுடைய வழியிலே அவர் செலவு செய்வாரையானால், சதக்கா செய்வாரையானால், தான தர்மம் கொடுப்பாரையானால், பிறருக்கு உதவுவாரானால், பிறருடைய துன்பங்கள், துயரங்கள், பிறருடைய கஷ்டங்கள் இவைகளை அவர் நீக்குவார் என்றால் அது இறைவனுடைய கோபத்தை தடுக்குகிறது. தீய மரணங்கள், துரதிருஷ்டவசமான மரணங்களிலிருந்து அது அவரை பாதுகாக்குகிறது. ஆக ஈமான் சலாமத்தோடு அவர் இறைவனை சந்திக்கக்கூடிய மிகப்பெரியதொரு பாக்கியம் அவருக்கு கிடைத்து வருகின்றது. பெருமானார் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நாம் செய்யக்கூடிய அந்த சதக்காவாகின்றது கெட்ட மரணத்தை விட்டும் தீய மரணத்தை விட்டும் அது உங்களை தடுக்கும் என்பதாக. இப்ப கெட்ட மரணம், தீய மரணம் என்றால் என்ன என்பதை நாம் முதலிலே விளங்க வேண்டும். மனிதன் இந்த உலகிலிருந்து மன நிறைவுடன், மன அமைதியுடன் அவன் விடை பெற மாட்டான். பெரும் மன குழப்பத்துடன் இந்த உலகிலிருந்து அவனுடைய உயிர் வெளியேறும். ஒன்று. இரண்டாவது, பாவ மன்னிப்பு கோரக்கூடிய இறைவனிடத்திலே தௌபா செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்காமல் கடைசி நேரத்திலே சகாத்துடைய வேலையிலே கலிமா சொல்வதற்கு இந்த நாவு அவருக்கு கலிமா சொல்ல இயலாமல் அது ஆகிவிடும். மூன்றாவதாக, அசத்தியத்திற்கும் ஆதரவாக உயிரை விடுதல். நான்காவது, பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேயே அவருக்கு மரணம் வந்துவிடும். எப்படி? இறைவனால் தடுக்கப்பட்ட காரியங்கள், இறைவனால் தடுக்கப்பட்ட செயல்கள், இவைகளை அவர் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு மரணம் வந்துவிடும். உதாரணத்திற்கு பாவமான காரியங்கள், பாவமான செயல்கள் என்றால் என்ன? தொழுகையை விடுதல் பாவமான காரியம். இறைவனால் தடை செய்யப்பட்ட வட்டியை சாப்பிடுதல் இது பாவமான காரியம். இறைவனால் தடை செய்யப்பட்ட மது அருந்துதல் இது பாவமான காரியம். இறைவனால் தடை செய்யப்பட்ட சாராயம், இன்றைக்கு பார்க்கின்றோம், கள்ள சாராயத்தினால் எத்தனையோ உயிர்கள் பலியாக ஆகிவிட்டது என்ற செய்தியை கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயத்தினால் எத்தனையோ உயிர்கள் பலியாக ஆகிவிட்டது என்பதாக நாம் தொலைக்காட்சியின் வாயிலாகவும் செய்திகளின் வாயிலாகவும் இதனை நாம் அறிந்து வருகின்றோம். அந்த சாராயம் அருந்துவது அது ஹம்ரு என்ற அரபியிலே சொல்லப்படுகின்றது. அந்த சாராயம் தடை செய்ய அருந்துவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற பாவமான காரியங்களிலே அவர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு மரணம் வந்துவிடும். எப்ப வரும்? இறைவனுக்காக இறை பொருத்தத்தை, இறை திருப்தியை பெறாமல், சதக்காவை செய்யாமல், தான தர்மம் செய்யாமல் இருப்பார் என்றால் அவருக்கு இது போன்ற நிலை ஏற்படும் என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மறுமொழியின் வாயிலாக மிக அழகாக எடுத்துரைக்கின்றார்கள். அந்த மனிதன் சதக்காவை, தான தர்மத்தை, இறைவனுடைய திருப்தியை நாடி அவர் செய்வார் என்றால் இது போன்ற கெட்ட துரதிருஷ்டவசமான மரணங்களிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுகின்றார். கடைசியாக தற்கொலை செய்து தன்னுடைய உயிரை தானே மாய்த்துக் கொள்ளுதல், இதுவும் இஸ்லாமிய மார்க்கம் மிக மிக வன்மையாக கண்டிக்குகின்றது, இதனை தடை செய்கின்றது. உயிர் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட, இறைவனால் வழங்கப்பட்ட அமானிதம். அந்த அமானிதம் அந்த இறைவனிடத்திலே அமானிதமாக அது ஒப்படைக்கப்பட வேண்டும். உன்னுடைய அஜல் இந்த நேரத்தில் தான் முடியும் என்று அவன் குறித்து வைத்திருக்கின்றான். அந்த நேரத்தில் தான் அந்த அஜல் முடிய வேண்டும். அதற்கு முன்பாக இவன் தன்னுடைய உயிரை தானே மாய்த்துக் கொள்வான் என்றால் அது பாவமான காரியம். இது எதனால் நடைபெறும்? இறைவனுக்காக இறை பொருத்தத்தை, இறை திருப்தியை பெறும் நோக்கமாக சதக்காவை அவர் செய்யாமல், தான தர்மத்தை செய்யாமல் இருப்பார் என்றால் இது போன்ற நிலை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. ஆக நம்முடைய முடிவு அழகானதாக ஆக வேண்டும் என்றால் நாம் இறைவனுக்காக இறை வழியிலே நாம் செலவு செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், அதாவது இந்த பூமியிலே உலகத்தினுடைய அனைத்துமே செலவை பிறருக்கு செலவழிப்பதின் அந்த வடிவத்திலே இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். அதற்கு உதாரணமாக சூரியனை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த சூரியன் தன்னை தானே எரித்துக் கொண்டு ஆற்றலை அது வெளிப்படுத்துகின்றது. ஒரு வினாடி கூட அது அந்த ஆற்றலை நிறுத்தி விடுமானால் இந்த உலகிலே, இந்த பூமியிலே மனிதர்கள் எதுவுமே வாழ்வதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இருக்காது என்பதாக நாம் பார்க்கின்றோம். நம்முடைய எத்தனையோ தேவைகள் அந்த சூரியனுடைய செலவின் மூலமாக நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். சூரியனும் இந்த உலகிலே உலக மக்களுக்காக வேண்டியும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களுக்காக வேண்டியும் அது ஒரு பக்கம் தனது ஆற்றலை செலவு செய்கின்றது. இரண்டாவது, கடலை நாம் எடுத்துக் கொள்கின்றோம். கடல் தன்னிடம் இருக்கக்கூடிய தண்ணீரை மற்றவர்களுக்கு வழங்குவதில் அது கடுகளவும் இம்மியளவும் அது கஞ்சத்தனம் செய்வதில்லை. கடல் நீர் ஆவியாக மேகமாக மேலே செல்கின்றது. அதனை காற்று இங்கும் அங்குமாக கொண்டு செல்கின்றது. பல இடங்களில் பல்வேறு இடங்களிலே மழையை பொழிய செய்கின்றது. மக்களின் தாகத்தை தணிக்குகிறது, பயிர் செழிக்க செய்கின்றது. நிலப்பரப்பே பசுஞ்சோலையாக பசுமையாக பூஞ்சோலையாக பூத்து குலுங்குவதற்கு அந்த கடல் நீர் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அதுபோன்று கால்நடைகள் விலங்குகளை எடுத்துக்கொண்டாலும் அந்த கால்நடைகளின் மூலமாக விலங்குகளின் மூலமாக நமக்கு பயன் இருக்கிறது. பசுவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த பசுவாகின்றது அதனுடைய மடியிலிருந்து பால் சுரக்கிறது. இந்த பாலை அது தான் மட்டும் சேர்த்து வைத்துக் கொள்வதில்லை, கன்றுக்கு மட்டும் அந்த பசு அந்த பாலை தருவதில்லை. இதன் மூலமாக மனிதனும் அந்த பாலை அருந்துகின்றான், பயன்பெறுகின்றான் என்று சொல்லக்கூடிய விவரங்களை விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்துமே மற்றவர்களுக்கு புரோஜனமாக மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே இந்த பூமியும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு இவைகளெல்லாம் சான்றுகளாக திகழ்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக செலவு செய்வதிலே, தர்மம் செய்வதிலே, சதக்கா செய்வதிலே மிகப்பெரிய தர்மம், மிகப்பெரிய சதக்கா இது தெரியுமா? மற்றவர்களுக்கு நாம் இயலாதவர்களுக்கு உணவை வழங்குவது, பசியோடு இருப்பவர்களுக்கு உணவை வழங்குவது, உணவு கொடுப்பது, இதுதான் தர்மங்களிலே சதக்காக்களிலே மிகப்பெரிய சதக்காவாக தர்மமாக நாம் பார்க்கின்றோம். காரணம், பழைய கஞ்சியை உண்டு வயிறு நிரம்பியவனுடன் சுவைமிக்க உயர் ரக பிரியாணியை நாம் கொடுத்தோம் என்றால் எனக்கு வயிறு நிரம்பிவிட்டது போதும் என்று சொல்லிவிடுவார். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே போதும் என்று சொல்லக்கூடியது அந்த உணவு மட்டும்தான். அந்த பசியோடு இருக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? உணவளிக்க வேண்டும், அவருடைய பசியை போக்க வேண்டும். இதுதான் தர்மங்களிலே சதக்காக்களிலே மிகப்பெரிய தர்மம் சதக்கா என்பதாக நாம் பின்வரும் நிகழ்வின் மூலமாக, பின்வரும் சம்பவத்தின் மூலமாக அதை நாம் என்ன செய்கின்றோம், அறிய முடிகின்றது. அல்லாஹ் தஆலா பெருமானார் சொல்லி காண்பித்தார்கள், இன்ன சதக்கத்து லதன் ரலப ரப்பு வ ததுபு மீத்தத்து சூயி என்பதாக. இதற்கு உதாரணமாக நான் ஒரு நிகழ்வை உங்களுக்கு எடுத்து வைக்கின்றேன். நபியினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவு பிறப்பிக்கின்றான், இந்த மனிதனை நீங்கள் கொலை செய்து விட வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? இன்னானை, இந்த மனிதனை நீங்கள் கொலை செய்து விட வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா மூசா நபிக்கு உத்தரவிடுகின்றார். மூசா நபி அவர்கள் அந்த மனிதனை தேடி வெளியிலே வருகின்றார். இந்த செய்தி அந்த மனிதருக்கு எப்படியோ தெரிந்து விடுகின்றது. அன்றையிலிருந்து, அன்றைய தினத்திலிருந்து அந்த மனிதர் பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். என்ன செய்கின்றார்? பசியோடு இருக்கக்கூடியவர், பசி என்று வரக்கூடியவருக்கு உணவை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, இருபத்தி மூன்று ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவர் பசி என்று வரக்கூடியவர்களுக்கு, பசியோடு இருப்பவருக்கு உணவை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். இப்ப அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறார்? இந்த மனிதனை நீங்கள் கொலை செய்யுங்கள், கொன்று விடுங்கள் என்பதாக. அந்த மனிதனை தேடி என்ன செய்யறாங்க? தூதர்கள் வர்றாங்க. மனிதனை எங்கேயுமே காண முடியல. அந்த மனிதனை எங்கேயும் காண முடியவில்லை. இப்ப இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவர் உணவளித்தார். ஒரே ஒரு நாள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஒரே ஒரு நாள் அந்த தர்மம் கொடுப்பதை, அந்த சதக்கா கொடுப்பதை, பிறருக்கு உணவளிப்பதை அவர் அசால்ட்டாக அதை நினைத்து அன்றைய தினம் பிறருக்கு உணவு வழங்குவதை, பிறருக்கு உணவு கொடுப்பதை அவர் நிறுத்திவிட்டார். ஒரு நாள் என்ன செஞ்சிடல, உணவு கொடுக்கவில்லை. அப்படியே வர்றார் வெளியில. மூசா நபியுடைய கண்ணிலே அந்த மனிதர் படுகின்றார். படுத்த உடனே இருந்தாங்க, அல்லாஹ்வின் உத்தரவு, அந்த மனிதனை கொல்ல வேண்டும், கொன்னுட்டாங்க. இப்பொழுது கேட்கின்றார்கள் நபியினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவா, இந்த மனிதர் இத்தனை நாளாக எங்கே இருந்தார், இத்தனை நாளாக எங்கே இருந்தார் என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்றா, அவர் எங்கேயும் போகல, ஊரை விட்டு ஓடிலாம் போயிருந்த. நீங்க பார்க்கலாமா இல்லையா? சில பேரு கடன் தொல்லை, அது இது அது இது ஏதாவது காரணம் இருக்கட்டும், ஊரை விட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அவர் அப்படி நாங்க சில பேர் உயிருக்கு பயந்துட்டு வேற போற இடத்துக்கு போறாங்க அப்படின்னு இருக்கு இந்த உலகத்தை பார்க்கிறான். அவன் எங்கேயுமே போயிடலாம் இல்லை, உங்க கண் முன்னாலேதான் அவர் நடந்து சென்றிருக்கின்றார், உங்க கண் முன்னாலேதான் அவர் இருந்திருக்கின்றார். அவர் செஞ்ச அந்த செயல், அவர் கொடுத்த அந்த உணவு, பசித்தவனுக்கு உணவு கொடுத்தார் பாருங்க, அந்த உணவாகின்றது உங்களுடைய கண்ணை அவரை உங்களிடத்திலிருந்து அது பாதுகாத்து இருக்கின்றது. இதைத்தான் பெருமானார் சொல்லி காண்பித்தார்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சதக்கா, அந்த தான தர்மம் இறைவனுடைய கோபத்தை தணிக்கும். கெட்ட மரணம், ஒருத்தர் வந்து மற்றவர் கொலை செய்யறதுங்கிறது நல்ல மரணமா? என்ன சொல்லுவான்? இந்த மனிதன் ஒருத்தர் வெட்டிட்டாங்கயா, செத்து போயிட்டான் அப்படின்னு தானே சொல்லுவான். சொல்லுவோமா இல்லையா? அல்லாஹு தாலா அவர் கொடுத்த அந்த சதக்காவின் மூலமாக, அந்த உணவின் மூலமாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவருடைய ஆயுள் அந்த தானத்தின் மூலமாக பாதுகாக்கப்பட்டது. எப்பொழுது அந்த தானத்தை, அந்த சதக்காவை, அந்த தர்மத்தை அவர் நிறுத்தினாரோ அன்றைய தினம் அவருடைய ஆயுள் முடிந்து விட்டது. நான் எண்ணி பார்க்க வேண்டும். இது போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலேயும் அல்லாஹ் தாலா இந்த உலகிலே நாம் வாழும் காலமெல்லாம் நாம் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையிலே உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு. பெருமானாரிடத்திலிருந்து சஹாபி அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், மக்களிலே அல்லாஹ்விடத்திலே மிகவும் நன்மைக்குரியவர் யார் என்பதாக கேட்கின்றார்கள். அப்பொழுது சொல்வார்கள் பெருமானார் அவர்கள், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்ல வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் காலையிலும் மாலையிலும் இறைவனை அவர் வணங்க வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும்.
பாதையிலே நடக்கக்கூடிய கல் முள்களை அகற்ற வேண்டும். பார்வையற்றவருக்கு வழிகாட்ட வேண்டும். வாய் பேச முடியாதவருக்கு, காது கேளாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இது போன்று பிறருடைய துன்பங்களில் துயரங்களில் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும். பசித்தவருக்கு உணவளிக்க வேண்டும். சலாம், நம்முடைய வாயிலே சலாம் என்று சொல்லக்கூடிய அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நாம் யாரை பார்த்தாலும் சொல்ல வேண்டும். மக்களெல்லாம் இரவிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாம் எழுந்திருந்து இறைவனை வணங்க வேண்டும். இதுதான் இறைவனத்திலே மக்களிலே அவர் நன்மையை கொண்டு சிறந்தவர், உயர்ந்தவர் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே பெருமானாரிடத்திலே வந்து ஒரு சஹாபியை ஒரு தோழர்கள் சொல்கிறார், கேட்கின்றார்கள், யார் சொல்லல்லா என்று சொல்லக்கூடிய இந்த கோத்திரத்தை நீங்கள் சபியுங்கள். என்ன சொல்றாங்க? ஹிம்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கோத்திரத்தை, இந்த குலத்தாரை நீங்கள் சபியுங்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க? இந்த ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள். ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க. இப்ப சொல்ல போகும் பொழுது பெருமானார் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்கின்றார்கள். இங்கிட்டு வந்து சொல்றாரு, யார் சொல்லலாம் அந்த ஹிம்ஸ் குலத்தாரை சபியுங்கள். மறுபடியும் இங்கிட்டு திருப்பிக்கிறாங்க. மறுபடியும் வந்து சொல்றாரு, யார் சொல்லலாம் அந்த ஹிம்ஸ் குலத்தாரை நீங்க என்ன செய்யுங்க, சபியுங்கள் என்பதாக. அவங்க சொல்லுவாங்க, ஹிம்சு குலத்தார்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. என்ன சொல்றாங்க? அவர் சபிங்கன்னு சொல்லி சொல்றாரு. ரசூல் என்ன சொல்றாங்க? அந்த ஹிம்சு குலத்தார்கள் அந்த சமூகத்தினருக்கு அந்த அருள் பாலிப்பானாக. ஏன் தெரியுமா? அவருடைய வாயிலே சலாம் இருக்குகிறது, கைகளிலே உணவு இருக்குகிறது. இன்னும் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே அமைதியாக நன்னடத்தையோடு நடந்து கொள்கின்றார்கள். இன்னும் அவர்கள் மக்கள் எல்லாம் உறங்குகின்ற பொழுது இரவிலே இறைவனை இன்று வணங்குகின்றார்கள். இது போன்ற செயல்களை அவர்கள் செய்கின்றார்கள் என்பதாக. அப்படிப்பட்ட அந்த மக்களை நான் எப்படி சபிக்க முடியும்? அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள், அவர்களுக்கு எப்படி நான் சாபம் கொடுக்க முடியும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள் என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் நாம் செய்யக்கூடிய அந்த சதக்கா, நாம் கொடுக்கக்கூடிய அந்த உணவு நம்முடைய பாவங்களை போக்கி விடுகின்றது. இதற்கு உதாரணமாக பெருமானார் சொல்லி காண்பிக்கின்றார்கள், பனு இஸ்ரவேலர்கள் காலத்திலே ஒரு இறை நேசர் இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அறுபது ஆண்டு காலமாக மலையில உட்கார்ந்து இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பப்ப கீழே இறங்கி வருவாங்க, தம்முடைய சுய தேவையை முடிச்சுக்கிடுவாங்க, அங்கு இருக்கக்கூடிய ஆறு கீழே ஒரு தண்ணியை குடிச்சுக்கிடுவாங்க. இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு அழகான பெண்ணை பார்க்கின்றார்கள். இப்ப பெண் என்றால் பேயும் மயங்கும், பெண் என்றால் பேயும் விழுந்து விடும். அந்த அளவுக்கு உட்கார்ந்து சொல்லுகிறான். பெண்ணை கண்டு பெண்ணிலே மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. அந்த இறை நேசர் அந்த பெண் அழகான பெண்ணை பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே அந்த பெண்ணின் மீது ஒரு அவர்களுக்கு அவர்களே அறியாமல் ஒரு ஆசை ஏற்பட்டு விட்டது. அந்த பெண்ணோடு அவர்கள் ஒன்றாக இணைகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்துருச்சு. நடந்த பின்னாடி மூன்று நாட்கள் இந்த துயரமான ஒரு செயலை நாம் செய்து விட்டோமே செய்து விட்டோமே என்பதாக நினைத்து வருந்தி மூன்று தினங்கள் அவர்கள் இறை நினைப்பிலேயே இறைவனை நினைத்து நினைத்து இறை சிந்தனையிலே இருக்கின்றார்கள். அவர் என்ன செய்றாங்க? இதற்காக வேண்டி இதை நினைத்து ஏழை எளிய பசியோடு இருந்த மக்களுக்கு உணவு வழங்கினார்கள். என்ன செஞ்சாங்க? பசியோடு இருந்த மக்களுக்கு உணவை கொடுக்கின்றார்கள். இப்ப உணவு கொடுக்கிறாங்க. ஒரு நாள் அந்த இறை நேசர் இறந்து விடுகின்றார்கள். கனவிலே அவருக்கு காட்டப்படுகின்றது, அவருடைய நன்மைகள் தீமைகள் நிறுத்தப்படுகின்றன. அவர் செய்த அறுபது ஆண்டு கால அந்த வணக்கத்தையும் அந்த பெண்ணிடத்தில் நடந்து கொண்ட அந்த தகாத உறவின் மூலமாக நடந்ததை நிறுத்து பார்க்கப்படுகின்றது. இந்த தகாத செயல்தான் மேலே போய்விட்டது, நன்மை தட்டு கீழே கடந்து விட்டது. மறுபடியும் அல்லாஹ் தஆலா அவருடைய அறுபது ஆண்டு கால நன்மையையும் இவர் கொடுத்த ஏழை எளிய மக்களுக்கு பசியோடு கொடுத்த அந்த உணவும் வைத்து தராசிலே நன்மை தீமை தராசில் நிற்கப்படுகின்றது. இப்பொழுது அவர் செய்த அந்த அறுபது ஆண்டுகள் நன்மையை விட இவர் கொடுத்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்த அந்த உணவின் தட்டு கனமால் அது மேலே சென்று விடுகின்றது. அல்லாஹ் தஆலா அவர் ஏழை எளிய மக்களை பசியை போக்கியதன் காரணமாக அவருடைய பாவத்தை அல்லாஹ் போக்கி விடுகின்றார் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வுகளையும் பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் நாம் நினைப்போம், சில பேரு சக்காத்து கொடுப்பதினால, சதா சதக்கா செய்வதனால, தான தர்மம் கொடுப்பதினால நம்முடைய செல்வம் எல்லாம் வீணாயிருமோ, காலியாகிருமோ அப்படி என்று நாம் நினைப்போம். அதுதான் கிடையாது. நாம் சதக்கா கொடுப்பதன் மூலமாக, தான தர்மத்தின் மூலமாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வங்கள் நிலைத்திருக்கும். இதற்கும் உதாரணமாக ஒரு நிகழ்வினை நான் எடுத்து வைக்கின்றேன். நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே ஒரு தம்பதியினர்கள் வருகின்றார்கள். வந்து சொல்லுகின்றார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நாங்கள் வறுமையிலே இருக்கின்றோம், எங்களுக்காக உங்கள் ரப்பிடத்திலே நீங்கள் துவா செய்யுங்கள், பிரார்த்தனை புரியுங்கள் என்பதாக வறுமை நீங்க வேண்டும். அல்லாஹ் கேட்கிறாங்க. அல்லாஹ் சொல்லி அனுப்பிட்டான். அந்த தம்பதியினருக்கு நான் இப்பவே உடனே கொடுத்துட மாட்டேன். கேட்ட உடனே ரெண்டு வருஷம் ஆகும், இல்ல ஒரு வருஷம் ஆகும், அப்புறம் கொடுப்பேன். அப்படி நான் கொடுத்தாலும் நான் கொடுத்த அந்த செல்வம் அவரிடத்திலே நிலைத்து இருக்காது, இரண்டு ஆண்டுகள் மட்டும் இருக்கும். அந்த இரண்டு ஆண்டுகள் கழித்து அவர்கள் பழைய நிலைக்கு திரும்பி விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்புறான். அதே போன்று ஒரு அந்த மூசா நபி அவர்கள் அந்த தம்பதியினர் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது போன்று ஒரு வருடம் கழித்து அவர்களுக்கு செல்வம் வந்து விட்டது. இப்ப செல்வம் வந்த உடனே அந்த தம்பதியினர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வத்தின் மூலமாக ஒரு மாளிகையை எழுப்புகின்றார்கள், ஒரு மாளிகையை கட்டுகின்றார்கள். அந்த மாளிகையிலே ஏழு வாசல்கள் வைக்கின்றார்கள். ஏழு வாசல்களின் மூலமாக வரக்கூடிய மக்களுக்கு, பசி என்று வரக்கூடிய மக்களுக்கு, தாகம் என்று வரக்கூடிய மக்களுக்கு பசியை போக்குகின்றார்கள், உணவு வழங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, இப்ப அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் இரண்டு வருஷம் தான் உங்கள்ட்ட அந்த செல்வம் நிலைக்கும், திரும்ப பழைய நிலைக்கு வந்துருவாங்க. இப்ப அல்லாஹ் சொன்ன மாதிரி இரண்டு ஆண்டுகள் கழித்து விட்டது, மூன்றாவது ஆண்டுகள் நடந்து சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது மூசா நபி கேட்கின்றார்கள் அந்த ரப்பிடத்திலே, அல்லாஹ் இறைவா, நீ சொன்ன அந்த தம்பதியினர்களுக்கு நான் செல்வத்தை கொடுப்பேன், ரெண்டு வருஷம் தான் இருக்கும், அதுக்கு பின்னாடி பழைய நிலைக்கு வந்துருவாங்கன்னு சொன்னீங்க, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய செல்வம் அப்படி இருக்குகிறது, என்ன காரணம் அப்படின்னு கேட்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான், நான் கொடுத்த அந்த செல்வத்திலிருந்து அவர்களை நாடி வருகின்ற அந்த ஏழை எளிய மக்களுக்கு பசியை போக்குகின்றார்களே, இந்த நிலையை நான் எண்ணி பார்த்தேன். ஆகவே அவர்களுக்கு கொடுத்த அந்த செல்வத்தை நான் அவளுக்கு பிடித்துக் கொள்வதற்கு நான் வெட்கப்பட்டேன், அதை நான் எடுத்துக் கொள்வதற்கு எனக்கு பிரியமில்லை. அதனால் அவளுக்கு கொடுத்த அந்த செல்வம் அவரிடத்திலே தங்கி இருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும் என்பதாக நான் செய்துவிட்டேன் என்று அல்லாஹ் தஆலா மூசா நபி அவர்களுக்கு பதில் கூறினார் என்று நாம் வரலாற்று நிகழ்வுகளை பார்க்கின்றோம். ஆக சதக்கா என்பது, தான தர்மம் என்பது அது இலகுவானது, லேசானது அல்ல. அதை நாம் இலகுவான லேசாக எண்ணி நாம் நினைத்து விடக்கூடாது. அந்த சதக்காவை, அந்த தான தர்மத்தை நாம் நம்முடைய ஆயுள் உள்ள வரையிலும் நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்வோம் என்றால் அல்லாஹ் தஆலா நாம் கொடுக்கக்கூடிய அந்த சதக்காவின் மூலமாக நம்முடைய ஆயுளையும் அல்லாஹ் நீட்டிக்க செய்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் நாளைக்கு மறுமையிலே சுவனத்திலே ஒரு கண்ணாடி மாளிகை இருக்கின்றது. இந்த உலகத்துல பார்க்கிறோமா இல்லையா, கண்ணாடி இங்கே பார்த்தாலும் சரி அங்கே பார்த்தாலும் சரி, பல டிசைன் டிசைன கண்ணாடி மாளிகை நீங்களே பார்க்கிறோம். அது போன்ற ஒரு கண்ணாடி மாளிகை நாளைக்கு மறுமையிலே அவர்களுக்கு இந்த உலகத்திலே தான தர்மம் சதக்கா கொடுத்த பிறருடைய பசியை போக்கியவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்திலே ஒரு கண்ணாடி மாளிகையை எழுப்புகின்றான். ஆக எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை அருளால் நாம் இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செல்வங்களை, அந்த பொருளாதாரத்தை பசி என்று சொல்ல சொல்லி வரக்கூடிய மக்களுக்கு பிறருக்கு உதவி செய்வதன் மூலமாக நாம் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை அருளையும் இறைவனால் வழங்கப்பட இருக்கின்ற வெகுமதி நாளை மறுமை அந்த கண்ணாடி மாளிகை, அந்த மாளிகையையும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் நமக்கு அதில் இடமளிப்பானாக. ஆமீன், இடமளிப்பானாக. அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் நாம் ஈமானோடு வாழ்ந்து இஸ்லாத்தின் தாரக மந்திரமாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவுடனே மரணிக்குதல் இதுதான் அழகிய முடிவு. இந்த அழகிய முடிவு எதிலே இருக்கிறது, எதிலே கிடைக்கிறது? நாம் செய்யக்கூடிய சதக்கா, நாம் கொடுக்கக்கூடிய தான தர்மம் அதிலே இருக்கிறது, அதன் மூலமாக கிடைக்கிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவன் நாம் இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமான் சலாமத்தோடு கலிமாவோடு நம்முடைய அழகிய முடிவு அழகானதாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல ஏக இறைவன் அருள் செய்திடுவானாக என்று இந்த நல்ல நேரத்திலே இறைவனிடம் இருகரம் ஏந்தி பிரார்த்தித்தவனாக துவா செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.